என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிருபை என்பது மிகவும் அதிகமான மதிப்பு வாய்ந்ததும் மிகவும் வலிமை மிக்கதுமான இந்த சொல்லை நாட்களே அநேக கிறிஸ்தவர்கள் அலட்சியமாகவே தங்கள் வாழ்க்கையிலே உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மிக வேதனையாக காணப்படுகிறது. அபாத்திரரான காணப்பட்டதான நமக்கு கிடைக்கும் தேவனுடைய தயவுதான் இந்த கிருபை. ஆனால் இது எங்கிருந்து எப்படி நமக்கு கிடைக்கிறது என்றால், எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தெய்வ கிருபையானது பிரசன்னமாக என்று சொல்லி தீத்துவுக்கு எழுதுகிறதான பொழுது அவர் சொல்லுகிறார். அப்படியானால் இது புதிதானது அல்ல, ஆதியிலே இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் கூடவே நமக்குள்ளாக பிரசன்னமானது. ஆதியிலே இருந்து வந்த கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் அவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணினாரே. இந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில் செய்வது என்ன? அவபக்தியும் லௌகி லௌகிக இச்சைகளை முற்றிலுமாக வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தெய்வ பக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற அந்த ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நம்முடைய இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது என்று சொல்லி தீத்து இரண்டு பனிரெண்டு பதிமூன்றிலே வாசிக்கிறோம். இதுதான் அந்த கிருபை. தேவனுடைய கிரு பிள்ளைகளை, நாம் கர்த்தரை சார்ந்திருக்கிறதான பொழுது அவருடைய கிருபை எல்லா நிலையிலும் ஒவ்வொருவரையும் தாங்குகிறது. இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நம்மை ஆயத்தப்படுத்துகின்றது இந்த தேவ இந்த கிருபை. நம்முடைய பலவீனங்களில் நாம் ஒரு நாள் தோற்று போக விடாதபடிக்கு இந்த கிருபையானது நம்மை தாங்கி வழி நடத்துகிறது. மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்ட அனுபவமிக்க அப்போஸ்தலனாகிய பவுல் அதை குறித்து தன்னை உயர்த்தாதபடிக்கு அவருடைய மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டது என்கிறார். அவர் மூன்று தரம் ஜெபித்தும் அது அவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கவில்லை. அதற்காக கர்த்தர் பவுலை கைவிட்டாரா? அந்த நிலையில் தான் கர்த்தருடைய கிருபை அவரில் மிகவும் அதிகமாய் பெருகினது. பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன சொல்லி கர்த்தருடைய கிருபையை அவர் பற்றி கொண்டிருந்தார். அவருடைய கிருபையை நமக்கு நாம் ஒவ்வொரு நாட்களை பற்றிக் கொள்ளும்படியாய் வாஞ்சிக்க வேண்டும். நம்முடைய பலவீனம் பெருகுகிறதான பொழுது அங்கேதான் கர்த்தருடைய வல்லமையை நம்ம அதிகமாய் விளங்கும். எனவே நம்முடைய பலவீனங்களின் மத்தியிலே ஒரு நாளும் சோர்ந்து போகாதவர்களாக, மனமடிந்து போகாதவர்களாக அவர் கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாய் வாஞ்சிக்க வேண்டும். அது நமக்கு மிகவும் போதுமானதாய் காணப்படும். காலை பொழுதுல ஆண்டவரே, உம்முடைய கிருபை தாங்கப்பா, உம்முடைய கிருபை தாங்க ஆண்டவரே, என்னுடைய இந்த பலவீனத்திலே உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்கட்டும் என்று சொல்லி தேவ கிருபைக்காய் தேவ சமூகத்திலே காத்து காத்திருக்கலாமா? அவரை நோக்கி கூப்பிடுகிறதான பொழுது தேவன் அவருடைய அவருடைய அந்த அளவிடப்படாத அந்த மாசற்ற அந்த தூய்மையான அந்த வல்லமை நிறைந்த கிருபையை கொடுத்து உங்களை பலப்படுத்துவார், உங்களை தாங்குவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை விடுவிக்க வல்லமையுள்ள தேவன். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதா நன்றி நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதானே காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் அப்பா எங்களை தாங்கி வழி நடத்தும் உம்மை கிருபை ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய பல அவருடைய பலவீனத்திலே உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்கட்டும் அப்பா. உம்முடைய கிருபையினால் தம்முடைய பிள்ளைகளை தேற்றுவீராக, விடுதலை செய்வீராக. அன்பின் ஆண்டவரே, எத்தனை தரம் ஜெபித்தும் பலன் இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போன நிலைமையில காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய விலையேற பெற்ற அந்த போதுமான கிருபையை தகப்பனே இந்த காலை பொழுதில் அவர்கள் மேல் ஊற்றுவீராக. இந்த கிருபையினால் அவர்களை தாங்கும், தப்புவியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென்.